அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய கேள்வி வாயுக்களின் இயக்கவியல் கொள்கை, ஆங்கிலத்துல Kinetic Theory of Gases அப்படிங்கிற பாடத்திலிருந்து வரப்போகுது. என்ன கேள்வி சார்? இந்த கேள்வி NEET தேர்வில் 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இரு வரிசைகளில், இது வரிசை 1, இது வரிசை 2, சரியானபடி வரிகளை பொருத்துக. அப்போ ஏற்கனவே வரிகள் சரியா இல்லை. சரியா இல்லைன்னு என்ன சார் அர்த்தம்? அதாவது இந்த வரிசையில இங்க ABCD கொடுத்துருக்காங்க, அங்க PQRS கொடுத்துருக்காங்க. இந்த ஏல ஒரு வரி கொடுத்துருக்குது, அதுக்கு இணையான ஒரு ஃபார்முலா பில கொடுத்துருக்கு. இது கரெக்டா இருக்கா? நிச்சயமா கரெக்டா இருக்காது. எது கரெக்டா இருக்குது? இதுக்கு உள்ளது எங்க பொருத்துது, இதுக்குள்ள எங்க பொருத்துது, அதை நம்ம சரியான பொருத்தத்தை நம்ம பார்க்க வேண்டும். என்ன சார் கொடுத்துருக்காங்க? ஏ வாயு மூலக்கூறுகளின் சராசரி இருமடி மூல வேகம் எவ்வளவு? 1/3 nm v square அப்படி கொடுத்துருக்காங்க. ரைட்டா சார்? ரைட்டா தான் பண்ணி நம்ம பார்க்கணும் நம்ம. சரியா? நமக்கு அந்த ஃபார்முலா தெரியும், பட் நான் சொல்றேன். ஸோ பி நல்லியல்பு வாயு தரும் அழுத்தம் அது எவ்வளவு? Square root of 3RT divided by M. C மூலக்கூறின் சராசரி இயக்க ஆற்றல் 5/2 RT. 1 mole ஈரணு மூலக்கூறு வாயுவின் மொத்த அக ஆற்றல், இன்டர்னல் எனர்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா, மொத்த அக ஆற்றல் அது 3/2 KB into T. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், என் என்பது நம்பர் டென்சிட்டி, அதாவது எண் அடர்த்தின்னு சொல்லுவோம். எம் என்பது ஒரு மூலக்கூறினுடைய நிறை, பி என்பது RMS velocity, அதாவது சராசரி இருமடி மூல வேகம்னு சொல்லுவோம். எம் என்பது மொத்த மாசனுடைய கேஸினுடைய வாயுனுடைய நிறை, ஆர் என்பது யூனிவர்சல் கேஸ் கான்ஸ்டன்ட், அதாவது வாயு மாறிலி, டி என்பது வெப்பநிலை, கேபி என்பது போல்ஸ்மான் மாறிலி. இதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இது எப்படி சார் போடுறது, என்ன மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க, ஏக்கு எது பொருந்தும், பிக்கு எது பொருந்தும் அப்படிங்கிறதுல அந்த நாலு விதமான தெரிவுகள். ஏக்கு பொருந்துறது ஆர், பிக்கு பி, சிக்கு எஸ், டிக்கு கியூ. இது ரைட்டா தப்பா பார்க்கணும். அதே மாதிரி ஏக்கு கியூ, பிக்கு ஆர், சிக்கு எஸ், டிக்கு பி. ஏக்கு கியூ, பிக்கு பி, சிக்கு எஸ், டிக்கு ஆர். அப்படி ஏக்கு ஆர், ஏக்கு ஆர், பிக்கு கியூ, சிக்கு பி, டிக்கு எஸ். இதுல எது சரியான விடை அப்படிங்கிறத பார்க்கணும். இது என்ன ஏபிசிடி இருக்கு, அதையும் மேலே உள்ள வழிகளை பார்க்கும் பொழுது எந்த இதுக்கு எந்த இதுங்கிறது நமக்கு சரியா தெரியும். இது சும்மா அது. அப்போ நமக்கு சில ஃபார்முலாக்கள் ஏற்கனவே நம்ம புத்தகத்துல படிச்சிருக்கிறோம். வாயு மூலக்கூறின் சராசரி இருமடி மூல வேகம் VRMS is equal to square root of 3RT by M. அது எங்க சார் இருக்கு? கியூவில் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்லைடை பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. நல்லியல்பு வாயு தரும் அழுத்தம் P is equal to 1/3 mn V square RMS. அது எங்க சார் இருந்தது? முதல்ல என்ன தான் இருந்தது? பி. அப்ப பிக்கு பொருத்தமானது பி. அப்புறம் சி, ஒரு மூலக்கூறின் சராசரி இயக்க ஆற்றல் எவ்வளவு? 3/2 kBT. அது எங்க இருந்தது? எஸ்ல இருந்தது, கடைசியா இருந்தது. சிக்கு வந்து எஸ் பொருத்தம். ஒரு மோல் ஈரணு மூலக்கூறு வாயுவின் மொத்த அக ஆற்றல் 5/2 RT. அப்ப அது எங்க இருந்தது? ஆர்ல இருந்தது. டிக்கு பொருத்தம் வந்து ஆர். ஓகே, ஆக ஏக்கு பொருத்தம் Q, பிக்கு வந்து பி, சிக்கு வந்து எஸ், டிக்கு வந்து ஆர். இது வந்து ஆப்ஷன் 3. நமக்கு கொடுக்கப்பட்ட 4 தெரிவுகள்ல மூன்றாவது தெரிவு, மூன்றாவது ஆப்ஷன் சரியான விடை. சரியா? சரி. அப்ப நம்ம இதே பாடத்துல வாயுக்களின் இயக்கவியல் கொள்கை அப்படிங்கிற பாடத்துல நம்ம இன்னொரு கேள்வி வந்து அடுத்த காணொளியில் நாம பார்ப்போம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.